நேற்றுக்கு நான் வந்து ரொம்ப ஒரு மன நிம்மதி இல்லாமல் ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக நான் ஃபீல் பண்ணேன். அப்போ வந்து என்னால் எதுவுமே செய்ய முடியல. ஈவன் ஒரு ஃபோன் கூட பேச முடியல, பிடிச்சவங்கள்ட்ட கூட ஃபோனில் பேச முடியல, என் குழந்தைகிட்ட கூட என்னால் பேச முடியல, டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. அப்போ தான் நான் யோசித்தேன், என்னடா நமக்கு ஆச்சு அப்படின்ட்டு. சரி, அதனால தான் ஏன் அந்த பீஸ் நம்மள்ட்டேருந்து போச்சு, அதை எப்படி நமக்கு திருப்பி கொண்டு வர்றது அப்படின்றதுக்காக நான் யோசிச்சுட்டு இருக்கக்குள்ள தான் சரி இதை நம்ம மற்றவங்களோடய ஷேர் பண்ணலாம்னு எனக்கு தோணுச்சு. அதான் இன்னர் பீஸு. இன்னர் பீஸ்னால் என்னென்னா, நமக்குள்ளே இருக்கிற உறவும் நம்ம மற்றவங்களோட இருக்கிற உறவும் இல்லை இந்த உலகத்தோடு நம்ம இருக்கிற ஒப்பீனியன், அதுக்குள்ளே நம்ம வெறுப்பு இல்லாமல் நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்ம ஒரு இன்னர் பீஸோடு இருக்கோம்னு அர்த்தம். என் மேலே எனக்கு வெறுப்பு இல்லாமல், எனக்கு பக்கத்தில் இருக்கவங்க இல்லை எதிர்த்துல இருக்கவங்க மேலே எனக்கு வெறுப்பு இல்லாமல், இந்த உலகத்து மேலேயும் எனக்கு வெறுப்பு இல்லாமல் இருந்ததுன்னா நான் வந்து ஒரு இன்னர் பீஸோடு இருக்கிறேன்னு அர்த்தம். அதுவே எனக்கு வந்து வெறுப்பு இருக்குது அப்படின்னா அதை நம்ம எப்படி சரி பண்ணுறதுன்னு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது மிக முக்கியமான வந்து நம்மளே நம்ம லவ் பண்ணணும், நம்மளே நம்ம ஏற்றுக்கணும். நம்ம குறையோ நிறையோ நம்ம வந்து யாருன்றதை நம்ம அக்செப்ட் பண்ணணும். அது நமக்குள்ளே நம்மளுக்கு வந்து முகபாவனையோ இல்லை நமக்குள்ளே இருக்கிற நம்மளுடைய அப்பியரன்ஸ் வந்து நம்மளுக்கு பிடிக்காம இருக்கலாம், இல்லை நம்ம பேச்சு பிடிக்காம இருக்கலாம், இல்லை நம்ம அறிவு இல்லாமல் இருக்கிறோம் நமக்கு தோணலாம், நம்ம திறமை இல்லாமல் இருக்கிறோம் நமக்கு தோணலாம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம எப்படி மேற்கொள்கிறது அப்படின்றதோட நம்ம அதை அக்செப்ட் பண்ணணும். ஓகே, இதுதான் நம்ம இது ஓகே, இருக்கிறத கொண்டு சிறப்பட வாழ்வோம் அப்படின்ற மாதிரி நம்மள்ட்ட இருக்கிற நம்மளுடைய ஃபிசிக்கல் அப்பியரன்ஸோ இல்லை நம்மளுடைய எபிலிட்டியையோ நம்ம ஏற்றுக்கணும். அதுக்கு பிறகு வந்து நம்ம வந்து மற்றவங்களை வந்து ஏற்றுக்கணும். ஏன்னா மனிதர்கள் எல்லாமே குறை உள்ளவர்கள் தான். யார் ஒரு வார்த்தை ஒன்று சொல்லிட்டாங்கன்னா அதையே ஞாபகத்தில் வச்சுக்கிறது, இல்லை ஒருத்தவங்க நமக்கு எதிராக செயல்படுறாங்க அப்படின்னா அவங்கள வந்து வெறுப்போடு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அவங்களுடைய குணங்கள் அதுதான், அவங்களுடைய கேரக்டர்ஸ் அதுதான், அவங்க அப்படிதான்றதை நம்ம முடிவு பண்ணிக்கிட்டு நம்மளால் அவங்களுக்கு எந்த தீங்கு, அவங்களால நமக்கு எந்த தீங்கும் வராததுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கிட்டு அவங்கள இக்னோர் பண்ணிட்டு போகிறது தான் நமக்கு சிறந்த சாதுரியமான விஷயம். அதுக்கு பிறகு மெடிடேட் பண்ணுறது, செல்ஃப் கேர் பண்ணுறது, இதெல்லாம் நம்ம பண்ணும்போது நமக்கே ஒரு பீஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு வந்து உங்களுடைய peace of mind, state of மைண்டை வந்து ரொம்ப கவனிச்சிக்கிட்டு இருங்க. அது உங்களுக்கு சரியாக இல்லை அப்படின்னா என்ன வேணால் நடக்கலாம். அது வந்து என்ன வேணால் நடக்கலான்றதுல வந்து எல்லாமே இருக்குது. ஸோ thank you for வாட்சிங்.